இந்த இந்த வருஷத்தில் பதினோரு மாதமுமாய் கண்ணின் கண்மணி போல் நடத்தினார். ஒவ்வொரு நாளும் தேவைகளெல்லாம் சந்திச்சார். எங்கள் குடும்பமாய் எங்கள் கூட கூட இருந்தவங்க ஒவ்வொருவரோட ஜீவனையும் பாதுகாத்தார். இந்த வருஷத்தில் நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். இன்றைக்கி நைட்டு பார்க்குறோம்னு விடிஞ்சிருந்தா அவங்களோட ஜீவன் இல்லாமல் இருக்குது. ஆனால் இந்த வருஷம் ஃபுல்லாக கர்த்தர் ஜீவனோட பாதுகாத்தார். அதுக்காக நன்றி. இந்த வருஷத்தில் முப்பதாவது பர்த்டே கர்த்தர் காண செய்தார். அதுக்காக கர்த்தருக்கு நன்றி. என் தம்பியோட ஒய்ஃபுக்கு இங்கே போன வாரத்தில் பாப்பா பிறந்துருந்துச்சு. ரொம்ப டேஞ்சர் சொல்லிட்டாங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு எஸ்தரக்கா கால் பண்ணோம். அப்போ தான் போ நல்லா தான் நடந்து போயிட்டுருந்தா. ஆனால் திடீர்னு பார்த்தா இல்லை பாப்பாவுக்கு வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்குது, வெளியில் எடுக்கும்போது எப்படி இருக்கும்னு எங்களுக்கு தெரியாது, நீங்கள் தான் பார்த்துக்கணும், அது அது கஷ்டம்தான் அப்படி சொல்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் நைன் மந்த்ஸ் முடிஞ்சிச்சு. வெயிட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனால் நம்ம தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம் சொல்லிட்டு ஜெபம் பண்ணிகிட்டே இருந்தோம். கரெக்டாக பா ஒரு ஒரு மணிக்கு பாப்பா பிறந்துச்சு. பாப்பா நல்லபடியாக இருக்குது. பாப்பா கொஞ்சம் வெயிட் கம்மியாக இருந்தாலும் இன்குபேட்டரில் இருக்குது. ஒவ்வொரு நாள் ஒன்று ஒன்று சொன்னாங்க. ஒரு நாள் ஒரு நாளைக்கு பாப்பாவுக்கு சுகர் லெவல் கம்மியாக இருக்குது, ஒரு நாள் மஞ்சள் காமாலை இருக்குது, ஒரு நாள் வந்து மூளையில் பாதிப்பு இருக்கும், ஒரு நாள் இதயத்தில் பாதிப்பு இருக்கும். ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்று சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் நான் எஸ்தரக்கா கால் பண்ணி சொல்லிகிட்டே இருந்தேன். ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெபம் பண்ணோம். அதிகாலையில் ஜெபத்துலையும் பண்ணாங்க, அவங்களோட பர்சனலாகவும் ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் நன்றி சொல்கிறேன். ஒவ்வொரு நாள் ஜெபம் பண்ணிட்டு மறுநாள் அது ரிசல்ட் வரும்போது நார்மல்னு வந்துச்சு. எல்லா ரிசல்ட்டுமே இது வரைக்கும் நார்மல் தான் வந்திருக்கு. இப்போவுமே இன்றைக்கி ஒரு ஸ்கேன் இருக்குது, இதுவுமே நார்மல்னு வந்துடுச்சுன்னா வீட்டுக்கு கொடுத்துருவாங்க, நீங்கள் கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து எல்லாம் ஜெபம் பண்ணிக்கோங்க. ரொம்ப விசுவாசிக்கிறோம். இந்த வாரத்தில் கர்த்தர் பாப்பாவையும் அந்த பா அந்த பொண்ணையும் பத்திரமா வீடு வந்து கொண்டு வருவார்னு விசுவாசிக்கிறேன். கர்த்தருக்கு நன்றி.
Praise the Lord.